ஆரோக்கியம் தரும் உணவு நலம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்பொழுது பழுப்பு அரிசியின் பயன்களை பற்றி பார்ப்போம். பழுப்பு அரிசிதான் நம் பாரம்பரியமான உணவு. சுமார் 40, 50 வருடங்களுக்கு முன்பெல்லாம் பொதுவாக வெள்ளை அரிசி பயன்பாட்டை மிகவும் குறைவாகத்தான் காண இயலும். ஒவ்வொருவர் வீட்டிலும் பழுப்பு அரிசிதான் பயன்படுத்துவார்கள். அப்போதெல்லாம் அரிசி அரவை ஆலைகளும் மிக குறைவு. வீட்டுக்கு வீடு கிராமப்புறங்களில் நெல்லை உரலில் இட்டு குத்தி அரிசி மேல் உள்ள தவிடை மட்டும் நீக்கி விடுவார்கள். இதனால் சத்தான அரிசி நமக்கு கிடைத்தது. அரிசியின் மேல் இருக்கும் பழுப்பு நிற பொருள் சத்துக்கள் நிரம்பியது. இந்த பழுப்பு அரிசி நம் உடலுக்கு அதிக ஆரோக்கியத்தை வழங்குகிறது. பழுப்பு அரிசியில் அதிக அளவு நார்ச்சத்து உள்ளது. நார்ச்சத்து அதிகமாக இருக்கும் உணவுகள் செரிமானத்தை தூண்டுவதுடன் உடலில் மலச்சிக்கல் ஏற்படாமல் தடுக்கிறது. எளிதில் உணவுகள் ஜீரணமாகின்றன. பழுப்பு அரிசி வடித்த கஞ்சியை சாப்பிட்டு பாருங்கள். அதில் சத்துக்களும் அதிகம், ருசியும் சூப்பராக இருக்கும். உடல் எடையை குறைக்கவும் உதவுகிறது பழுப்பு அரிசி. இதை உணவில் சேர்த்து கொண்டால் உடல் எடை குறைய வாய்ப்புள்ளது. பழுப்பு அரிசியானது உடலில் காணப்படும் கொழுப்பின் அளவை சரி செய்கிறது. இதனால் இதயம் சார்ந்த நோய்கள், சிக்கல்கள் எளிதில் நேரிடாமல் தடுக்கிறது. பழுப்பு அரிசியில் உள்ள மாங்கனீஸ் தாது உப்பு நரம்பு மண்டலத்தை பலப்படுத்துவதோடு ஆண் பெண் பாலின உறுப்புகளையும் வலுப்படுத்துகிறது. நீரிழிவு நோயாளிகளுக்கு பழுப்பு அரிசிதான் பரிந்துரைக்கப்படுகிறது. பழுப்பு அரிசி உணவாக உட்கொள்ளும் போது சர்க்கரையை மெதுவாக வெளிவிடுவது நீரிழிவிற்கு உகந்தது. இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்பாடுடன் வைப்பதால் மருத்துவர்கள் பழுப்பு அரிசியை சாப்பாட்டில் சேர்த்துக்கொள்ள நீரிழிவு நோயாளிகளுக்கு பரிந்துரைக்கிறார்கள். பழுப்பு அரிசியில் சத்துக்கள் பல இருந்தாலும் அதை ஃபுல் கட்டு கட்டுவதை தவிர்க்க வேண்டும். அளவோடுதான் பயன்படுத்த வேண்டும். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் விஷம் என்பதை சொல்லித் தெரிய வேண்டியதில்லை. நம் முன்னோர்களுக்கு அறிவியல் தெரியாது. ஆனால் உடல் ஆரோக்கியத்துக்கு எதை பயன்படுத்த வேண்டும் என்று தெரிந்திருந்தது. அதனால்தான் பழுப்பு அரிசியை பயன்படுத்தினார்கள். நவதானிய உணவுகள் என்று உணவு பழக்கத்தை கடைபிடித்தார்கள். மற்ற எந்த விஷயத்தில் முன்னோர்களை கடைபிடிக்கிறோமோ இல்லையோ, உணவு விஷயத்திலாவது கடைபிடிப்போம். ஆரோக்கியம் உள்ளே வர வாசலை திறந்து வைப்போம்.
எங்களது இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.